Welcome to Thanu cooking. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மட்டன் ரசம் தான் வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதுக்கு இந்த அளவு கொஞ்சோண்டு புளி, பச்சை கொத்தமல்லி, பூண்டு, ஜீரகம், கொஞ்சோண்டு சோம்பு, இது எல்லாத்தையும் வச்சு இடித்து இந்த கறி தண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோமா, அதில் போட்டுட்டு ஒரு 2-3 தக்காளி போட்டு கரைச்சி தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டு கரைச்சி தாளித்து ஊற்றிடலாம். வந்து ஒரு கறி ரசம் தான் வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ கறியை வேக வச்சு இந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 3 தக்காளி, சோம்பு, கொஞ்சோண்டு ஜீரகம், பூண்டு மூணையும் இடித்து போட்டிருக்கேன். பச்சை கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நான் கரைச்சி வச்சுருக்கேன் ரசம். இது ஒரு 4-5 பேருக்கு சாப்பிட்றதுக்கு நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிங்க. தாளிச்சுக்குவோம். கொஞ்சோண்டு கடுகு, ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அவ்வளோதான். வதக்கி விட்டு லேசாக பொங்கிக்கிட்டு வரையில் அப்படியே இறக்கி வச்சிடணும். இந்த ரசம் இதுமாரி இந்த நுரைச்சிக்கிட்டு வந்துருக்கு பார்த்தீங்களா, அந்த இதில் இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சுட்டு ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவி அதை பால் எடுத்து அதில் ரசம் ஆறின பிறகு ஊற்றி மூடி வைங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்படியே சும்மா வச்சிங்கன்னா தேங்காய் பால் இல்லைன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ரசம் அந்த நல்லா ஆறிட்டு அந்த தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இந்த ரசத்தை நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வச்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.